தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து தற்கொலைகளின் தலைநகரமாக சென்னை மாறியுள்ளதாக மாநில பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரத்தில் தமிழகம் தலைநிமிர தமிழனின் பயணம் பிரச்சார நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பங்கேற்று பேசிய அவர், தமிழகத்தில் பெண்கள், குழந்தைகள், முதியோர்களுக்கான எதிரான குற்றங்கள் அதிகரித்துள்ளது என்றார். இதுவரை இல்லாத அளவிற்கு மதுப்பழக்கம் அதிகரித்து சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து தற்கொலைகளின் தலைநகரமாக சென்னை மாறியுள்ளதாகவும் நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார்.
அது மட்டுமல்ல, வயதானவருடைய கொலைகள் தமிழகத்தில் தான் அதிகமாக நடைபெற்று கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்ல, இன்றைக்கு சூசைடினுடைய தலைநகரமாக சென்னை தான் விளங்கி கொண்டிருக்கிறது. இந்தியாவிலே எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவிற்கு இங்கே சூசைடு அதிகமாக பண்ணுறாங்க. காரணம், போதைப் பொருட்கள் அதிகமாகிக் கொண்டே போகிறது. போதைப் பொருட்கள் அதிகமாகி போகிறதுனால் எல்லாம் சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு போய் அதிலே பல படுகொலைகள் நடைபெறுகிறது.